நண்பர்களே, இப்போ நான் காட்ட போகிறது என்னன்னு நீங்கள் பாருங்கள். சரியான மணம். நல்லா பார்த்துக்கிறங்க எவ்வளோ ஏலக்காய் இருக்குன்னு. 850 கிராம் இருக்குது. இன்னைக்கு விலை என்னங்கிறதே நீங்கள் யூகம் பண்ணிக்கிறீங்க. அருமையான ஏலக்காய். எனக்கு தெரியாது, டெலிவரி போனேன். டெலிவரி போன இடத்துல லோடு இறக்கிட்டே இருக்கும்போது இந்த பக்கத்தில் இந்த பிளேடு போட்டவன் அந்த பக்கம் குத்திட்டான். குத்துனவுடனே நான் எப்பவுமே கிட்ட நிற்பேன், ஏன்னா வண்டியில் தான் வந்ததுன்னு சொல்லிடுவானுங்க. புரியுதா? ஐயா வா, என்ன பாக்ஸை குத்திட்டேன்னு பார்த்தா பொறு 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 பொறுன்னு பிளாட்ஃபாரத்தில் வடியுது. சாரி, இறங்குது கீழே. என்னது ஏலக்காய் பாக்ஸில் வச்சு பிளாஸ்டிக் பைக்குள்ளே வச்சு எல்லாத்தையும் உள்ளே வச்சு பேக்கிங் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன விசேஷம் தெரியுமா? ஒரு குட்டிக்காரன் பயந்துட்டான். நான் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, பார்த்துக்கா வண்டியில் கரெக்டாக வந்து நீ தான் குத்திருக்க, என்ன பண்ணணும், அதெல்லாம் எடுனா. அது நான் எடுக்கிறது இருக்கட்டும், பேப்பர்லாம் கையெழுத்து போடணும், என் வண்டியில் வரல. இல்லைன்னா நீ கையெழுத்து போடலைன்னா அது அப்படியே இருக்கட்டும், கம்பெனிலேருந்து ஆளை கூப்பிடு, போட்டோ எடுக்கட்டும், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு. இல்லை இல்லை பாய், நான் அதை சரி பண்ணிக்கிறேன் ஓகேன்ட்டு என்ன பண்ணால் அதெல்லாம் இறக்கி முடித்த பிறகு பிளாட்ஃபாரத்தில் கிடக்கும் இல்லையா, சட்டுன்னு தள்ளணும். அதை அவன் கம்பெனிக்காரன் பார்த்தா அவனுக்கு பிரச்சனை இருக்குது அவருக்கு. உடனே நான் போய் என்ன பண்ணேன், கீசை வச்சு எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போயிட்டு நீ கொண்டு போன்ட்டான். இல்லைன்னா அவன் வெளியே பழதியாக குப்பையில் போட்டிருப்பான். நான் தூக்கிட்டு வந்துட்டேன். புரியுதா? அதாவது இதை நம்ம களவு எடுக்கிற இல்லை, நான் சொன்ன வருமெல்லாம் தெரியுமில்ல, இது வந்து ஹலாலு நமக்கு. அவன் குப்பையில் போட போகிறான், நம்ம அதை எடுத்து கொண்டு வந்துருக்கோம். ஓகே, இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதுக்கு தான் நீங்கள் லோடு இறக்கும்போது நிற்கணுங்கிறது ரொம்ப மறந்துடக்கூடாது. நான் அடிக்கடி எச்சரிக்கை பண்ணுறேன். அதான் ஏதாவது செஞ்சுவிட்டு உன் வண்டியில் தான் வந்திருக்குன்றுவார். புரியுதா? பெரிய பிரச்சனையாயிடும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி இதனுடைய விலை கூட. இப்போ இங்கெல்லாம் வந்து சும்மா ஒரு சின்ன பாக்கெட்லேயே 5 ரியால் போட்டிருப்பாங்க, 120 அப்படின்னா 850 கிராமுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கிறேங்க. அதனால சொன்னேன். இதுக்கு முன்னாடி காப்பி கொட்டை, எத்தியோப்பியாலேருந்து வந்த காப்பி கொட்டை மிஷின் தையல் போட்டிருக்கிறாங்க, அது விருந்துட்டு சரியான காப்பி கொட்டை, சும்மா சொல்லக்கூடாது, அது ஒரு 3 கிலோ. அதையும் அப்படி தான் வெளியே தான் கொட்டுவாங்க அவங்க, எடுத்து இறக்கி கையெழுத்து போட்டு வெளியே கொட்டுவாங்க. அதை நாங்கள் தூக்கிட்டு வந்துட்டு இந்த காப்பி கொட்டை மிஷின் இருக்குது அரைக்கிறதுக்கு, அதை அரைச்சி வச்சு அது எப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு 2 நாள் ஒரு நாள் குடிப்போம். இப்போ குடிக்க மாட்டோம் அதிகமாக. நாங்கள் இங்கே வந்து எல்லாருக்கும் நம்ம அரைச்சி கொடுத்துட்டோம் கையில். இந்த மாதிரி நிறைய வந்து கிடைக்கும். வண்டியில் தான் கீழே போடுறத நம்ம எடுத்துகிட்டு வரோம், அவ்வளோதான். நம்ம களவு எடுக்கல. நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் நடந்திருக்கா என்னன்னு பாருங்கள். அனுபவம் ஏதாவது நடந்திருக்கா, உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்கான்னு பாருங்கள். புரியுதா? இது வந்து நம்ம களவு எடுக்கிறதோ அதெல்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி சில இடங்கள்ல வரும். இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பக்கத்தில் நிற்கணும், லோடு இறக்கும் போது நிற்கணும், ரொம்ப கவனமாக நிற்கணும். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்க. நன்றி.